வணக்கம். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். அப்பா பார்த்ததுமே பயங்கர ஷாக்கு. அதுவும் என்ன, நள்ளிரவில் பேய்கள் நடமாடும் நள்ளிரவு வேளையில் ரகசியமாக சந்தித்தார்னு வேற செய்தி. நள்ளிரவில் பேயை பார்க்கறதுக்கு எதுக்கு அண்ணன் போகணும் அப்படின்னு நமக்கு ஒரே கேள்வியும் கோபமாக பார்த்தா, விடிஞ்சா அண்ணன் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. பத்திரிகையாளர் கேட்கும்போது, இல்லைப்பா நான் எங்கேப்பா போனேன், ரகசியம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அது ஒரு வகையில் உண்மைதான். அவர் மட்டும் ரகசியம் பேணி இருந்தால் இன்றைக்கி வந்து இவ்வளவு அவரை வந்து அவர் சொல்கிறதுக்கெல்லாம் கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்க மாட்டீங்க. அவரோட கோப தாபத்தில் வெளிப்படுத்துகிறாரே வார்த்தைகள், அதை வச்சு அவரை டீமெரிட் பண்ணியிருக்க மாட்டீங்க, தரம் தாழ்த்தி பேசியிருக்க மாட்டீங்க, இவர் இப்படி தான் முத்திரை குத்திருக்க மாட்டீங்க. அவருக்கு ரகசியமே கிடையாது. வெளிப்படையாக பேசி பேசி தான் அவர் வந்து திமுக, அதிமுக, பாஜக வாய்களுக்கு அவலாக இருக்காருங்கிறதான் உண்மை. அப்போ நான் போனால் சொல்லிடுவேனேப்பா அப்படின்னு சொன்னதும் கேட்ட பிறகு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அப்பாடா அண்ணன் வந்து போய் பார்க்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் யார் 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 எதுக்கு எதுக்கு போனாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சப்ப எப்படி வந்துச்சு தெரியுமா? சரி பார்ப்போம். இப்போ அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, நான் போகலை, எனக்கு ரகசியம் இல்லை, போனால் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அதை நம்பாத ஒரு கூட்டம் இருக்குன்னு வைங்க. காரை மாற்றி போனால் எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் வந்து சீக்கிரமாக அதோட ஆதாரங்களை வெளியிடுவோம் அப்படி இப்படின்னு. ஒருவேளை ஏஐயை நம்பி இருக்காங்களா என்னன்னு தெரியலை, கச்சிதமாக வர்ற மாதிரி ரெடி பண்ணி போட்டாலும் போடுவாங்க. சரிப்பா உங்கள் பாணியிலே வச்சுக்கோங்க. சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே அவர் ரகசியமாக சந்திச்சார். அவர் ஏன் அப்புறம் வந்து பத்திரிகையாளர்கிட்ட அப்படி சொன்னார், ஏன் உண்மையை சொல்லலாம் கேட்கப்படாது. ஏன்னா ரகசியம் சந்திப்புனா ரகசியம்தான் பேணி ஆகணுமே தவிர அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஒரு வேளை அவர் ரகசியமாக சந்திச்சாருன்னா அவர் ரகசியமாக வச்சுருந்தா தான் அதுக்கு பேர் ரகசியம், சரியா? அதனால அவர் சொல்லாட்டியும் பரவாயில்லன்னு விட்டுருங்களா. சரி, இப்போ வந்து எனக்கு என்ன இதில் தனிப்பட்ட எண்ணம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதாவது முத முதல்ல அதை கேட்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் பேரதிர்ச்சியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே கூப்பிட்டா போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அண்ணன் வாயிலிருந்து வந்த பிறகு போகலை, ஓகே அது ஒன்றும் கிடையாது, இந்த சூரிய குடும்பத்தின் அண்ட புழுகளில் இதுவும் ஒரு புழுகு, அந்த சூரிய குடும்பத்தில் வாங்கி திங்கிற ஊடகவியலாளர்கள் செஞ்ச குசும்பு தரும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. தனிப்பட்ட முறையில் இப்போ என்ன நான் உட்காந்து யோசிக்கும் போது என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை அவர் போயிருந்தா கூட அதில் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு மத்திய அமைச்சர், முக்கியமான பிரமுகர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை கூப்பிட்டு உங்ககிட்ட ஒரு 20 நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா மரியாதை நிமித்தம், அதாவது திமுக சொல்றீங்க, அதாவது திமுக சொல்கிறீங்க இல்லையா, மரியாதை நிமித்தம் சந்தித்தோம், மரியாதை நிமித்தம் சந்தித்தோம். ஏன் எங்கள் அண்ணனுக்கு மட்டும் மரியாதை நிமித்தம் சந்திக்க வேண்டியது வராதோ? உங்களுக்கு மட்டும்தான் மரியாதை நிமித்தமா?
அண்ணன் ஒருவேளை சென்றிருந்தால் கூட, ஒருவேளை அவங்க அழைத்திருந்தால் போய் தான் இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து இப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை மதித்து ஒரு இதுக்கு கூப்பிடுறாங்கன்னா பிடிக்காட்டியும் எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் கொள்கை முரண் இருந்தாலும் பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஆளாக இருந்தாலும் அவர் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறனால நம்ம கூப்பிடும்போது போய் தான் ஆகணும். போய் இருந்து அவங்க ஒரு வேளை கூட்டணிக்கு பேசியிருந்தாலோ, ஏன்னா இந்த திமுக எதிரிங்கிறது பொது எதிரி அல்லவா? அண்ணனுக்கு வந்து எல்லாருமே எதிரிங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 4 கட்சிகளும் என்னதுதான், பிரதான தேசிய கட்சி 2 கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபியும், இங்கே மாநிலத்தில் அதிமுக டிஎம்கே நாலுமே அண்ணனுக்கு எதிரி கட்சி தான். அண்ணன் மையத்தில் நின்று சுற்றி சுழந்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்க. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு திமுக பொது எதிரி. அதனால் ஒரு பொது எதிரியை வீழ்த்துறதுக்கு நாம் தமிழர் கட்சியை துணைக்கு கூப்பிடலான்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஒரு வேளை நினச்சி கூப்பிட்டு இருந்தா அண்ணன் போயிட்டு வந்து நாங்கெல்லாம் கூட்டணிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. அப்படி வந்திருந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு உச்சி குடுமையை பிடிச்சி ஆட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசின் பிரதிநிதி கூப்பிட்டு நீங்கள் வாங்க எங்கள் கூட வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம், தைரியமாக நாங்கள் புலியாக்கும் அப்படின்ட்டு முடியாது முடியாது உங்கள் கூடலாம் வர அளவுக்கெல்லாம் நாங்கள் சோரம் போயிடல அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்னா, ஒருவேளை வேகமாக சொல்ல முடியாது, அதே மரியாதை நிமித்தம் நாகரிகத்தின் நிமித்தம் அமைதியாக சொல்லிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை போயிருந்தா கூட. ஏன்னா அப்படிதான் அண்ணன் சொல்லுவாங்க. பாஜகவோட வாழ்நாள்லேயே அவர் கூட்டணி வைக்க போகிறது கிடையாது. பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எதுக்கு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கணும்னு அவர் 1000 தடவை கேட்டாச்சு. கேட்டாலும் உங்கள் மரம் மண்டைகளுக்கு அது ஏற போகிறதில்ல. அதனால நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருங்க, பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃபோட்டோ வருது. நாம் தமிழர்லாம் நக்கலாக எல்லாரும் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், ஸ்டாலின் ஐயா வேடத்தில் ரகசியமாக சென்று சந்தித்த சீமான், கனிமொழி அம்மையார் வேடத்தில் ரகசியமாக சென்று சந்தித்த சீமான், தங்கம் தென்னரசு வேடத்தில் தனியாக சென்று சந்தித்த சீமான்னு 3 வாட்டி அண்ணன் போயிருக்கார் மாறு வேடத்தில். மாறு வேடம் அண்ணன் போட்டாலும் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா? அண்ணனே பெரிய டைரக்டர், அத்தனை நடிகர்களுக்கும் அரிதாரம் பூசி நடிக்க வச்சவர். அவருக்கு அரிதாரம் பூசிட்டு போகிறது என்ன ஒரு கஷ்டமான காரியமா? அப்படி ஜஸ்ட் லைக் that போட்டுட்டு கண்டிப்பாக அப்படி அழகாக ஸ்டாலின் ஐயா மாதிரியும் போயிருப்பார், கனிமொழி ஐயா அம்மையார் மாதிரியும் போயிருப்பார், தங்கம் தென்னரசு வாகவும் போயிருக்கலாம். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அடா பதறுங்களா? ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ மத்திய அமைச்சர் நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலினுக்கு தான், அவருக்கு இப்போ வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? கனிமொழி அவர்களுக்கு இப்போ ஓடி ஓடி போய் அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? தங்கம் தென்னரசுக்கு என்ன வந்துச்சு? அமைச்சர் அவர்களுக்கு என்ன வந்துச்சு? ஏதோ இருக்கு, அப்படிதானே? அதாவது அமலாக்கத்துறை இந்த திமுகவை வந்து அமுக்க அமுக்க இவங்க எல்லாம் பறந்து பறந்து டெல்லிக்கு போய் காக்கா பிடிப்பாங்க.
அதுக்கப்புறமா அங்கே எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். நிதியும் அவங்க கொண்டு வர நாசகார திட்டங்களுக்கான ஓட்டு நாங்கள் போட்டுடுறோம் அப்படின்னு சொன்னதும் அது அந்த அமலாக்கத்துறை அமுங்கி போயிடும். திருப்பி ஒரு அமலாக்கத்துறை. இப்போ நீங்கள் வந்த சமீபத்திய சட்ட திருத்தங்கள் தான் இதுக்கு எடுத்துக்காட்டு. இந்த சட்ட திருத்தங்களுக்கு மௌன ஓட்டு போடுறதுக்கும் மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறதுக்கும் தான் இந்த இவ்வளவு நாள் வந்து அமலாக்கத்துறைகள். இப்போ நேரு அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை வந்திருக்கு. அது எதுக்கு தெரியுமா? இவ்வளோ நாள் இஸ்லாமிய மக்களுக்கு தலையில தானே இடி இறக்குனாப்புல ஒன்றிய அரசு. இனிமே எஞ்சி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக எதையாவது ஒரு திட்டத்தை போடணும். அந்த திட்டத்துக்கு இந்த சிறுபான்மையினரின் காவலர்கள் இருக்காங்க இல்லையா, போலி காவலர்கள், இவங்க வந்து மறைமுக ஆதரவு தெரிவிக்கணும். அதுக்கு தான் இப்போ நேரு அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடத்துகிறாங்க. 500 கோடி 1000 கோடிம்பாங்க. அப்புறம் கேடிகள் அதையிலையும் பங்கு வாங்கிட்டு ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து முதல்வர் ஐயா ஸ்டாலின் என்ன லெட்டர் கொடுத்தாரா? ஐயோ தப்பாக நினைக்காதீங்க. அவர் வந்து ஒன்றிய அரசு பிரதமர் மோடிக்கு வந்து கடிதமாக எழுதிட்டு இருப்பார் இல்லையா, 53 83 வரைக்கும் எழுதியிருக்காராம். அது மாதிரி ஒருவேளை போஸ்ட் ஆஃபீஸ் காசை மிச்சப்படுத்தி பாக்கெட்டில் போட்டுக்கலாம், மக்களுக்கு நாலு அந்த காசில் நாலு நல்லது பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நல்ல எண்ணத்தில் வந்து பக்கத்தில் தான் வந்திருக்காங்கன்னு பார்த்து மோடிக்கிட்ட, ஐயா மோடிக்கிட்ட இந்த லெட்டரை கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போனாரா? கனிமொழி அம்மையார் எதுக்கு போனாங்க? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நேரு அவர்களை கடிச்சிட்டு, அடுத்தது பொன்முடி அவர்களை கடிச்சிட்டு, செந்தில் பாலாஜி அவர்களை கடிச்சிட்டு, லாஸ்ட்ல எங்கள் வீட்டிலே வந்து எங்களையும் கடிச்சிடாதீங்க ஐயா சாமி, ஏற்கனவே திமுகவோட வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிக்கிட்டு இருக்கு, எங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் வந்து லட்சம் கோடி கணக்கில் ஆவணங்கள் இருக்குது, அது இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணிட்டு நிரூபிச்சிட்டீங்கன்னா சந்தி சிரிச்சிடும் சாமி, கொஞ்சம் விடுங்க, நாங்கள் உங்களுக்கு 4 எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் எம்பி எம்பி குதிப்போம், அதை பார்த்தெல்லாம் நீங்கள் பயந்துடாதீங்க, நாங்கள் உங்களுக்கு தான் முழு ஆதரவு, கண்டிப்பாக நம்புங்க. நாங்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நைஸாக உங்களுக்கு ஆதரவு தர்ற மாதிரி. அதை இந்த சீமான்கிற ஒரு ஆள், மூளை மண்டை முழுக்க மூளையாக அலையிறாரே ஒரு ஆள், அவர் கண்டுபிடிச்சி போட்டு சமூக தளத்தில் பேட்டியில் போட்டு போட்டு எங்கள் உயிரை வாங்கி மானத்தையும் வாங்கிட்டாரு. இப்போ அதனால் என்ன செஞ்சோம், பாதி பேர் ஓட்டு போட்டோம், பாதி பேர் என்ன செஞ்சோம்னு தெரியாமலே அமுக்கி வச்சுருந்தோம் வக்பு சட்டத்துக்கு. அதையும் கண்டுபிடிச்சிட்டாரு. 20 பேர் தான் போட்டிருக்காங்க, மீதி 19 பேர் எங்கே வயிற்று வலி வயிற்று போக்கால கஷ்டப்பட்டு கழிவறைக்கு ஓடிட்டாங்களான்னு கிண்டலாக நக்கலாக கேட்குறாரு மனுஷன். இருந்தாலும் இந்த திகார் ஜெயிலில் இன்னொரு தடவை என்னால் இருக்க முடியாது. ஏற்கனவே திகார் ஜெயிலில் 2G வழக்குக்காக நான் இருந்து காஞ்சி கருவாடான அந்த இது இன்னும் மனசில் ஓடிட்டு இருக்கு. என்னால் திகார் ஜெயில் முடியாது சாமி, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எம்பி ஒரு எம்பியா என்ன உங்களுக்கு நீட்டுற இடத்துல கையெழுத்து போடணுமோ அதை போட்டு தரேன், அதை சொல்கிறதுக்கு தானே போனாங்க.
இவங்க எல்லாம் இந்த 40 எம்பியும் எப்படி தெரியுமா, பாராளுமன்றத்தில் காணொளி எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன செய்வாங்கன்னா, பாஜகவை பார்த்து அப்படி எம்பி எம்பி குதிச்சு குதிச்சு அப்படி அவங்க ஒரு எம்பியா, அதனால எம்பி எம்பி தான் பேசுவாங்களாம். பேசி அப்படி அந்த நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டார் தயாநிதி மாறன். தமிழச்சி தங்கப்பாண்டியன் தமிழில் ஓட ஓட விரட்டினார். கனிமொழி அவர்கள் கிடுக்குப்பிடி கேள்விகளால் நிர்மலா சீதாராமன் அவர்களை நிலைகுலைய செய்தார் அப்படின்னு இங்கே ஒரே பீத்தல் பெணாத்தலாக இருக்கும். லாஸ்ட்ல பார்த்தா இவங்களோட, அதாவது கச்சத்தீவுலயே, கச்சத்தீவு கொடுத்த காலத்துல இருந்தே இவங்களோட வேலை என்னன்னா, நாங்கள் வெளியில எதுக்குற மாதிரி எதுக்குறோம், ரயில்வே தண்டவாளத்தில் தலையை வைக்கிற மாதிரி வைக்கிறோம். எப்போ ட்ரெயின் வராத டைமில், பந்து டைமில், இன்னைக்கு ட்ரெயினே விடலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் தலையில் தண்டவாளத்தில் தலையை வச்சார்ல, அதில் அந்த நாடகத்துலேருந்து எல்லாத்தையும் பண்ணுறோம். உங்களை கேள்வியாக கேட்டுருவோம், 4 பேர் முன்னாடி நாங்கள் வந்து அசராமல் அடிக்கிற மாதிரி அடிப்போம். ஆனால் மறைமுகமாக உங்களுக்கு எங்கெங்கே கையெழுத்து போட்டு தரணுமோ, உங்களுக்கு எவ்வளோ பெரும்பான்மையாக ஓட்டு போட்டு தரணுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சிடறோம் அப்படிங்கிறது தான் இவங்களோட நட்புறவின் ரகசியமே தான். நீட் ரகசியம், மதுவிலக்கு ரகசியம், இந்த இன்னும் நல்ல நிறைய நிறைய GST வரி ரகசியம், இந்த ரகசியங்களுக்கு ரகசியத்துல எல்லாம் புதஞ்சி கிடக்கிற ரகசியம் இதுதான். இது உங்களுக்கு இன்னும் தெரியலை. திமுக தான் பாஜகவின் ஏ டீம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் தெரியலை. இன்னும் வந்து மணி போன்ற அருமையான பத்திரிகையாளர்கள் கூட நாம் தமிழ் தேசியத்தை வளர்த்து விடாமல் அதிமுக வந்துச்சுன்னா பாஜக வந்துடும், அதுக்காவது திமுக வேணும். இப்போ மட்டும் என்ன வாழுதான், திமுக தான் பாஜகவை மடியில் வச்சு தாலாட்டி தூங்க வச்சிட்டு இருக்குது. என்ன ஆட்கள்னு தெரியல. நீங்கெல்லாம் எங்கே, அதாவது மூளைங்கிறது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் ஒழுங்காக செயல்படாது. இல்லாட்டி கொஞ்சமாவது யோசிப்பீங்களா? இவ்வளோ பச்சை பச்சையாக உங்களுக்கு ஆதாரங்களோட தெரிஞ்சும் இந்த திமுக தான் திமுக தான். இன்னும் இனி அடுத்து கிறிஸ்தவ மக்களுக்கு இருக்கு. இப்போ முஸ்லீம் மக்களுக்கு வேட்டு வச்சாச்சா, அதுக்கு இவங்க ஓட்டு போட்டாச்சா? இப்போ நீங்கள் பாருங்களேன், அடுத்து உங்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு தான் இருக்குது. நல்ல காணிக்கையில் கொள்ளை அடித்து நல்ல மாட மாளிகையோட இருங்க, உங்களுக்கும் வேணும். ஏன்னா உங்களையும் விட்டால் நீங்களும் பெரிய ஆட்களாகிட்டே போயிட்டு இருப்பீங்க. கணக்கில் அடங்காத சொத்து, மறை வேதாகமத்துக்கு நேர் எதிராக சொத்து சேர்க்கறது, நேர் எதிராக பணத்தின் மேலே ஆசை, சொகுசின் மேலே ஆசை. அதனால் உங்களுக்கும் தேவைதான். அடுத்து நீங்கள் தாண்டி இப்போ சிறுபான்மை இஸ்லாமியர் மேலே எல்லாம் கை வச்சு முடிச்சாச்சா? இப்போ போட்டிருக்க அமலாக்கத்துறையோட விளைவு என்னன்னு பார்க்க தானே போகிறீங்க. இப்போ வரிசையாக 2-3 அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கும். அதுக்கப்புறம் வரும் சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டம் வரும். அதுக்கு இந்த திமுக எம்பிக்கெல்லாம் முக்காவாசி பேர் ஓட்டு போட்டு உங்களை வந்து கதற விடலைன்னா பாருங்க. அப்பவும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது உங்கள் டிசைன் அப்படி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி அமலாக்கத்துறை வரும் முன்னே, அதன் பிறகு திமுகவின் ஒத்துழைப்போடு சட்ட திருத்தங்கள் வரும் பின்னே அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் முழிச்சிக்கல, இன்னும் சீமானை தான் பி டீம்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அண்ணன் சீமான் அவர்களை பி டீம் பி டீம்னு சொல்லி காலி பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா காலியாக போகிறது நீங்கள் தான்.